என்னுடைய கல்யாண அனுபவத்தை எடுத்துக்கிட்டால் நான் பார்த்தது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பொண்ணு. அப்போ வந்து ரொம்ப சின்ன வயசு, எனக்கு சின்ன வயசுனா கல்யாண வயசு ஆயிடுச்சு. இருந்தாலும் பையன் என்னை பார்த்தா ரொம்ப சின்ன பையன் மாதிரி இருப்பான். என்னடா நம்ம கல்யாணம் அதுக்குள்ள பண்ணணுன்றாங்களே, ஏன்னா வீட்டில் நான் தான் பெரியவன். எங்கள் அப்பா அம்மா அதனால எனக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும் அவங்களுக்கு ஒரு ஆசை. அதனால் பண்ணி பண்ணி நான் வானவே வானான்னுவேன். அப்புறம் வந்து நான் வீட்டில் வர பார்த்து இதில் வீட்டில் இருக்க பார்த்து எங்கள் அப்பா வந்து ரொம்ப இதுவாக சித்தப்பா, எங்கள் சித்தப்பா சொன்னாராம், ஒரு இடம் பக்கத்தில் ஒரு நல்ல பெரிய மனுஷன், நல்ல பெரிய இடம், அதனால் வந்து நல்லா பொருத்தமாக இருக்கும் ராஜாவுக்கு, அது வந்து இடம் கண்டிப்பாக பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார் எங்கள் சித்தப்பா. எங்கள் அம்மாவுக்கு தங்கச்சி வீட்டுக்காரு. அதனால் சரின்ட்டு எங்கள் அப்பாவும் ரொம்ப என்ன இது பண்ணார். டைரெக்டாக கேட்க மாட்டார், பார்க்கலாம் பார்க்கலான்னு. அவர் எனக்கு ரொம்ப நாள் ஷர்ட் இல்லை எதுவும் இல்லை அப்படி இப்படின்னு உடனே அவர் ஷர்ட்டை துவைச்சி அவர் எடுத்து அயன் பண்ணி எல்லாம் நல்லா எல்லாம் இருக்குது, போய் துணியெல்லாம் அயன் பண்ணிக்கணும் வந்துட்டேன் அப்படின்னு. நல்லா சரி, என்னடா இவ்வளோ இது பண்ணுறாங்களே, சரி போவோமே, என்ன பொண்ணு நல்லா இருக்குதான்னு கேட்டிங்களா? இவர் எங்கள் சித்தப்பா பொண்ணு பார்க்கல, நாங்கள் யாரும் பொண்ணு பார்க்கல, அவரும் பொண்ணு பார்க்கல. என் பொண்ணுக்கு அப்பா மட்டும் கொஞ்சம் பழக்கம் போல இருக்கு எங்கள் சித்தப்பாவுக்கு. அவர் பொண்ணுக்கு அப்பா சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் பொண்ணை பார்த்தீங்கன்னா பொண்ணு பிடிக்கலன்னே சொல்ல மாட்டீங்க, அதனால் நீங்கள் வந்து சும்மா பொண்ணு பார்க்கறது வர்றது போகிறது வர்றது போகிறது அப்படின்லாம் வேணாம், உங்கள் மனுஷாளுங்களாம் எல்லாரும் இட்டுன்னு வந்துருங்க, ஒரு 20-30 பேர் கூட வாங்க, அப்படியே பேசி முடிக்கணும், அப்படியே கல்யாண தேதியெல்லாம் வச்சுக்கலாம், நீங்கள் பொண்ணை பார்த்தா பிடிக்கலன்னு சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொன்னார். அதனால சரி நம்பி நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு 10-15 பேர் இப்போ மேலே போனோம். அவங்க போன உடனே அவங்களும் வந்து தடப்படலாம் சாப்பாடெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல வந்து அதுமாரி கை நனைக்கிற பழக்கம் கிடையாது, எப்பயுமே வந்து போயிட்டு காஃபி சாப்பிட்டு பொண்ணை பார்த்து தான் வர வழக்கம். எங்கள் சித்தப்பா இல்லை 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 ராஜா, பொண்ணு ரொம்ப நல்லா, அதெல்லாம் ஒன்றும் சொல்லிட்டாரு, பொண்ணு பிடிக்காதுன்னு சொல்லவே முடியாது அப்படின்ட்டாரு. அப்படின்னுவே நாங்களும் எல்லாம் இதோட சேனையோட கிளம்பிட்டோன்னு வச்சுங்களேன். அங்கே போனால் கல்யாண இது மாதிரி ஆள் வச்சு சமையல் பண்ணி ரொம்ப பெரிய விருந்து மாதிரி வச்சுட்டாங்க. நாங்கள் வந்து போய் பொண்ணை பார்க்கணும் முதல்ல. சரின்ட்டு ஒரு நீட்டாக ஹால் இருந்துச்சு. அப்படியே எல்லாம் கீழே லைனாக பாயை போட்டாங்க. அப்போல்லாம் பாய் தானே, என் மேலே சேரு, பிளாஸ்டிக் சேர்லாம் இந்த சேர்லாம் அப்போல்லாம் பார்க்கவே முடியாது. பிளாஸ்டிக் சேர்னாவே என்னன்னு தெரியாது. ஒரு இரும்புல ஒரு மடகிற சேர் இருக்கும், அதான் இருக்கும் அந்த காலத்தில். பிளாஸ்டிக் சேர்லாம் கிடையாது அப்போ அந்த காலத்தில், பார்த்ததே கிடையாது.
அப்போ வந்து இப்போ பாய் போட்டு உட்கார வச்சாங்க, லைனாக உட்காந்து. நான் சித்தப்பா உட்காந்தாரு, நான் எல்லாம் அப்படியே உட்காந்தோம். எங்கள் மாமா அப்படி பக்கத்தில் வந்தார். ஒரு பொம்பளை வந்து, ஒரு பொண்ணு வந்து தண்ணி கொண்டாந்து வச்சுது. தண்ணி கொண்டாந்து வச்ச உடனே எல்லோரும் கொடுத்தது. தண்ணி கொண்டாந்து வச்ச உடனே நானும் பார்த்தேன். சரி பரவாயில்ல பொண்ணு நல்லா இருக்குது அப்படின்னு நான் நினச்சிக்கினேன். நான் நினச்சேன் பரவாயில்ல பரவாயில்ல சித்தப்பா அப்படின்னு. ரைட்டே அது பொண்ணுக்கு அக்காடா, நீ வேற இருற அவசரப்படாத. அடாடா பொண்ணுக்கு அக்காவா, பொண்ணு தானே தண்ணி கொண்டாந்து கொடுக்கணும், இல்லை வருண்டா இருறா. சரி கொஞ்ச நேரம் கழிச்சு பொண்ணு வந்தது. பொண்ணு வந்தால் பொண்ணு காஃபி எடுத்துன்னு வந்து, நாங்கள் எல்லாரும் காஃபி வாங்கி கையில் வச்சுக்கிறோம். குடிக்கிறதா இல்லையா? ஏன்னா பொண்ணு பார்த்தா கொஞ்சம் கருப்பாக இருக்குது, கொஞ்சம் கருப்பாக இல்லை ரொம்ப கருப்பு. அப்புறம் பிம்பிள்ஸ் இந்த இதெல்லாம் வந்து நிறைய இருக்குது. ஒரே பொண்ணு ஒரு லட்சணமாகவே இல்லை. எங்கள் அம்மா அப்பா யாருக்குமே எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்க்குறோம், என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு. சரி ராஜா குடி கம்முன்னு காப்பி குடி அப்படின்னாரு. எல்லாரும் ஏதோ காப்பி குடித்தோம். காப்பி குடிச்சிட்டு அப்புறம் வந்துட்டு சாப்பிடாம போனால் அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகிடும். எல்லாம் பார்த்தா அந்த விருந்து மாதிரி வைக்கிறாங்க. சரி இது வந்தால் சொந்தக்கார மாதிரி தானே, எல்லாரும் பண்ணுறோமா இல்லையோ அப்படின்ட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்தோம். சாப்பிட்டுட்டு வந்து எங்கள் சித்தப்பாவே சொல்லிட்டார், வாடா இல்லைப்பா நான் பார்க்கல, பொண்ணை பார்க்கல ராஜா, பொண்ணை பிடிக்கலன்னு சொல்ல மாட்டீங்க அப்படின்றதான் ராஜா எல்லாம் உங்களை ஒன்றெல்லாம் சொல்லிட்டு போனேன், எல்லாரிட்டும் போனேன். சரி நான் ஒன்றும் சரி பார்த்துக்கலாம் நான் சொல்லிக்கிறேன் அப்படின்ட்டு இன்னும் சொல்லிட்டார் போல இருக்குது. அப்புறம் என்ன சொன்னார் ஏது சொன்னார் தெரியல. அது மாதிரியும் ஒரு சில சூழ்நிலைகள்லாம் அமையும். முதல்ல பொண்ணு பார்க்குறாங்கன்னா முதல்ல ஃபோட்டோவை பார்க்கணும், அப்புறம் அவங்க ஃபேமிலியெல்லாம் விசாரிச்சுக்கணும், அப்புறம் ஜாதகம் சரியாகுதான்னு பார்க்குறதா இருந்தால் பார்த்துக்கணும். எல்லாம் பார்த்து முடிவு பண்ணிட்டு தான் பொண்ணு பார்க்க போகணும். எல்லாத்தையும் விசாரிச்சுக்கிட்டு எங்கள் லாஸ்ட் டைமில் போய் இப்போ கேட்டுக்கலாம் பார்த்துக்கலாம்னு கொஞ்சம் நினைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தா அதுக்கப்புறம் ஒரு 10 வருஷம் இருக்கும். ஒரு 10 வருஷம் கழித்து செஞ்சியில் அந்த பொண்ணை பார்த்தேன். ஆனால் டீச்சராக ஒர்க் பண்ணுது, ரொம்ப அம்சமாக இருக்குது பார்க்குறதுக்கு. சொல்ல என்னடா இது, இந்த பொண்ணு நம்ம பார்த்தோம், ஐயோ நல்லா அது கருப்பு நாவப்பழம் இருக்குது. கருப்பு நாவப்பழம் பெருசாக நீங்கள் காட்டில் விளையிற மரத்தில் இருக்கிற கருப்பு நாவப்பழம் பெருசாக இருக்கும். அது கருப்பு நாவப்பழம் இருந்தாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். சும்மா முழு முழு முழுன்னு முகம்லாம் இன்னும் அவ்வளோ பல பலன்னு என்ன சேரீ கட்டிக்கிட்டு நல்லா ஆள் சும்மா கும்முன்னு நல்லா இருக்குது. அட்டாட்டா. அதுக்கப்புறம் அதை நினைக்கக்கூடாது இல்லையா? ஆனால் அந்த பொண்ணுக்கு என்ன தெரியல போல இருக்குது. நானும் அதை பார்த்துட்டு டக்குன்னு எனக்கு தெரியும், டக்குன்னு அப்படி தூரம் ஒதுங்கிட்டேன்.
அது மாதிரி. ஆனால் அந்த பொண்ணு ரொம்ப விருப்பப்பட்டிருக்கும் போல இருக்கு. அதுக்கப்புறமா பின்னாடி கேள்விப்பட்டேன். இதெல்லாம் வந்து ரொம்ப நினச்சா வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது. அந்த டைமில் அப்படி இருந்துச்சு, இப்போ பார்த்தா இவ்வளோ நல்லா இருக்குது. அதாவது அழகை மட்டும் பார்க்கக்கூடாது, எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்றதுக்கு சொல்ல வரேன். ஒரே ஒரு மாதிரி ஒரு பொண்ணுன்னா ஒரு மாதிரினா அப்படியே தான் இருக்கணுன்றது இல்லை, நல்லாயிருக்கும் பின்னாடி. ஒரு சில பொண்ணு சிவப்பாக இருக்கும், கட்டை பார்த்து நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தா இந்த ஒரு சில இங்கெல்லாம் ஒரு மாதிரி இந்த வங்கு வங்குன்னுவாங்க, இது மாதிரிலாம் வந்துடும் ஒரு சில பொண்ணு. அது கொடுமையான அசிங்கமாக இருக்கும். அந்த மாதிரிலாம் நிறைய பொண்ணுங்களுக்கு நான் பார்த்துருக்கேன். பொண்ணு பார்த்தா வயசு பொண்ணு நல்லாயிருக்கும். ஒரு 10 வருஷம் கழிச்சு ஒரு பார்த்தா எல்லாம் ஒரு மாதிரி இங்கெல்லாம் ஒரு மாதிரி இதுவாக பேச ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அந்த மாதிரி பொண்ணுங்க மாறி இருக்கிற அழகு மாறி இருக்கிற பொண்ணுங்களும் இருக்கு. அதனால் வந்து பெண்ணு செலக்ட் பண்ணுறது வந்து எல்லா விதத்துலையும் பார்த்து, குடும்பம் எல்லாத்தையும் பார்த்து செலக்ட் பண்ணணும். அதாவது வெளிப்படையான தோற்றத்தை வச்சும் முடிவு பண்ணி வாடான்னு சொல்லிடக்கூடாது. எல்லாத்தையும் பார்த்து, கல்யாணன்றது ஆயிரம் காலத்து பயிர். அதனால் வந்துட்டு எல்லா இதையும் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும். பொண்ணை செலக்ட் பண்ணணும். அதுமாதிரி பொண்ணு வந்து மாப்பிள்ளையை செலக்ட் பண்ணணும். எல்லாம் வந்து கல்யாணம் ஒருத்தருக்கு வந்து கல்யாண காலன்றது வந்து மிக முக்கியமான காலம். கல்யாணத்துக்கு முன்னாடி வாழ்க்கையை வேற, கல்யாணத்துக்கு பிறகு வாழ்க்கை ரெண்டு பகுதியாக பிரிச்சுன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி, கல்யாணத்துக்கு பின்னாடி. அதாவது மனைவி அமையறதை வச்சு தான் ஒருத்தருடைய வாழ்க்கையினுடைய நிம்மதி எல்லாமே. அதனால் வந்து ஒரு குடும்பத்தினுடைய ஏற்றத்தாழ்வு எல்லாமே ஒரு பெண்ணோட கையில தான் இருக்கு. அதுக்கு சொல்லப்போனால் எங்கள் அப்பா வந்து டீச்சர், ஆடு மேய்ச்சிட்டு வந்த டீச்சர் எங்கள் அப்பா. 6வது வரைக்கும் ஆடு மேய்ச்சார், 6வது படித்தார். அதுக்கப்புறம் ஆடு மேய்க்க விட்டாங்க வீட்டில். ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு அப்பா வந்து சின்ன வயசுலேயே காலமாயிட்டார். எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க 5 பேர். பெரியப்பா வந்து ஒரு படிக்க வைக்கல. ஏய் ஆடு மேய்டா, எங்கடா நீ போய் படிக்க போற அப்படின்ட்டு ஆடு மேய்க்க விட்டார். 2 வருஷம் ஆடு மேய்ச்சிருந்தார். அதுக்கப்புறம் வந்து ஒரு படிக்கணும்னு ரொம்ப ஆசை. அதெல்லாம் என்ன பண்ணார், இவர் ஏதோ இவராக ஏதோ படித்தார். அப்போல்லாம் 8வது வந்து ப்ரைவேட்டாக கூட எழுதலாம், அந்த மாதிரி ஏதோ சிஸ்டம் இருந்தது. அதுக்கப்புறம் 8வது போயிட்டு ஏதோ டெய்லரிங் கற்றுக்கிற டெய்லரிங் ஷாப் வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்படியே காசு கீசு கொஞ்சம் ஏதோ ஷர்ட்டு ட்ரௌசரில் ஏதோ தச்சு கிச்சு சேமித்து வச்சு அதில் கொஞ்சம் வருமானம் வச்சு அதை வச்சு கொஞ்சம் படிச்சு கிடிச்சு நானே முன்னேறினேன் அப்படின்னு சொல்லுவார் எங்கள் அப்பா. 8வது படித்து முடிச்சிட்ட உடனே செஞ்சி பக்கத்தில் ஒரு ஊர், அந்த ஊரில் எங்கள் சொந்தக்காரு எங்கள் சொந்தம்தான். அவங்கள ஒரு பெரியவர், ஒரு அந்த ஊர்லேயே வந்து மெத்த வீட்டுக்காரன்னுவாங்க அவர், கண்ணாடிக்காரு மெத்த வீட்டுக்காரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கிட்ட போய் அப்பா கேட்டுக்கிறாரு. அவர் பார்த்து இவரை பற்றி அப்பாவை பற்றி அவர் தெரிஞ்சுக்காரு. பையன் நல்ல பையன், 8வது படிச்சுக்கிறான், டீச்சர் கூட படிக்க வைக்கிறது பாவம், ரொம்ப பாவம் கஷ்டப்படுறான் அப்படின்னு ஒன்று அவர் வந்து ஏதோ நல்ல பையனு, நீ வா ஆறுமுகம், நீ போயிட்டு உன்னை விழுப்புரத்தில் டீச்சர் ட்ரைனிங் ஸ்கூலில் சேர்த்து விட்றேன், நீ படி அப்படின்ட்டு அவராக செலவு பண்ணி படிக்க வச்சார். அப்புறம் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு வந்த உடனே உடனே இவருக்கு டீச்சர் போஸ்ட்டு கிடச்சிருது. செகண்டரி கிரேட் ஹையர் கிரேட் டீச்சர்னு சொல்லுவாங்க போல இருக்கு. எட்டாவது படிச்சு டீச்சர் ட்ரைனிங் முடிச்சவங்களாம் அந்த காலத்தில் ஹையர் கிரேட் டீச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. டீச்சர் வேலையும் கிடச்சிருக்கு. பையன் நல்ல பையனாகிறானே அப்படின்ட்டு அவர் பொண்ணையே கொடுத்துட்டாரு எங்கள் அப்பாவுக்கு. அவங்க பொண்ணு தான் எங்கள் அம்மா. இவங்க மெத்த விட்டு பொண்ணாச்சே, அதனால் கடைசி காலம் வரைக்கும் இவர் எங்கள் அப்பா வந்து ஒரு அடிமை மாதிரி தான் வாழ்ந்தார். அதை வந்து சொல்கிறதுக்கு நான் அசிங்கப்படலை. ஏன்னா பெரிய இடத்துலையும் கல்யாணம் பண்ணிருக்கோம். அது வந்து வாழ்க்கையே வந்து குடும்பத்தையே வந்து இதுவாகிடும். கடைசி வரைக்கும் எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதுதான் கேட்பார். அது கேட்க வேணாம்னு சொல்லலை, அவங்க இஷ்டப்படி தான் இருக்கணும். இவர் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு வந்த பணத்தில் நினச்சிருந்தா கீழ்பெண்ணாத்தூரில் சொல்லுவார். ஒரு சில நேரத்தில் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு ஒரு 5-6 வருஷம் கழிச்சு பிற்பாடு, என்னப்பா இந்த இடம் 15,000 ரூபாய்க்கு என்ன வச்சுக்க சொன்னாங்கப்பா, இந்த வீட்டில் இருக்கிறது எங்கள் உங்கள் அம்மா ஒரு மாதிரி சொல்லுவார். ஒரு அசிங்கமாக சொல்ல மாட்டார், ஒரு ஒரு அன்போடு திட்டுற மாதிரி சொல்லுவார் அவங்க மனைவியை, எங்கள் அம்மாவை. இதுதான் வானநிகழ்ச்சி அப்படின்னாரு. இன்னைக்கு என்னடான்னா அது வந்து 15 லட்சம் எப்போ அப்போ, இன்னைக்கு பார்த்தா அது வந்து 50 லட்சம். இது மாதிரி எத்தனை இடம் சொல்லுவார். என்னதான்ப்பா பண்ண, என்ன பண்ணிச்சா அந்த இது உங்கள் அம்மா என்ன பண்ணாங்களோ அது மாதிரி ஒரு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணிட்டாலும் வாழ்க்கையே அடிமை ஆகிடும். அடிமை. சொல்ல மறந்த கதை படம் வந்துச்சு இல்லையா, சேரனுடைய டைரக்ஷன், அதை தான் நினச்சிக்கிறது. அந்த படத்தை பார்த்தா ரொம்ப ரொம்ப நல்ல கருத்தான படம், எல்லாமே பார்க்க வேண்டிய படம். அதனால் வந்து பெரிய இடத்துல பொண்ணு கட்டணும்னு நினைக்கக்கூடாது.
நம்மளோட தாழ்ந்த இடத்துல கல்யாணம் பண்ணுறதுல தப்பு ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவங்கள வந்து அவங்க நம்மளுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்கும். அதனால் ஈக்குவல் இல்லை கீழே அந்த மாதிரி தான் கல்யாணம் பண்ண ஒழிய, நம்ம ஸ்டேட்டஸுக்கு மேலே போய் கல்யாணம் பண்ணால் பொண்ணுக்கு அடிமையாக தான் வாழணும். அதனால் வந்து கண்டிப்பாக அந்த படம் மாதிரி இல்லாமல் ரொம்ப ஆசைப்படாமல் நமக்கு ஏற்ற பொண்ணா அப்படின்னு பார்த்து கல்யாணம் பண்ணணும். அதனால் ஒரு பொண்ணு வச்சு தான் வந்து ஒரு குடும்பத்தினுடைய ஏற்ற இறக்கம் எல்லாமே ஒரு பொண்ணு வச்சு தான் இருக்கும். அதனால் வந்து மனைவி அமைவதென்றால் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்ற மாதிரி ஒருத்தருடைய திருமண வாழ்க்கையில் மனைவி என்பவள் மிக முக்கியமான ஒரு பகுதி. சரி, ரொம்ப என்னுடைய சொந்த life பிரச்சனையெல்லாம் பற்றி பேசி உங்களை போர் அடிக்கிறேன்னு நினைக்கிறேன். அனுபவம்னு சொல்லி விவசாயம்தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியே விவசாயத்தில் தான் இருக்குது. அது யாருமே மறுக்க முடியாது. எப்பயுமே விவசாயம் நல்லா இருந்தால் தான் ஒரு நாடு வளர்ச்சி அடையும். அதனால் வந்துட்டு விவசாயத்துக்கு தான் வந்து எந்த அரசாங்கமும் முக்கியத்துவம், எந்த ஆட்சியாளரும் முக்கியத்துவம் கொடுக்கணும். நான் வந்து சென்ற பதிவுகளில் தடுப்பணையெல்லாம் வந்து ரொம்ப பணத்தை கொட்டி வேஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு ரொம்ப கவலையாக பதிவிட்டு இருந்தேன் 5வது பகுதியில். ஆனால் இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு அமைச்சர் கேட்குறாரு, ஒரு அமைச்சர் இல்லை ஒரு எம்எல்ஏ யாரோ ஒருத்தர், எனக்கு தெரியல, பார்த்தேன், என் பேர்லாம் தெரியல எனக்கு, தடுப்பணைகள்லாம் கட்டுவீங்களா அப்படின்னு ஒரு அமைச்சர் ஒரு எம்எல்ஏ கேட்குறாரு. அதுக்கு உடனே நம்மளுடைய நீர்வளத்துறை மாண்பு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் நிதி கொடுத்தால் 1000 அணைகள் கூட கட்ட தயாராகி. அதுக்கு இன்னொரு எம்எல்ஏ கேட்குறாரு, 1000 அணைகள் என்று சொல்லியிருக்கிறீங்க, இப்போ எத்தனை அணை தடுப்பணைகள் கட்ட போறீங்க? அதான் சொன்னேனே, நிதி கொடுத்தீங்கன்னா நான் 1000 அணை கூட தடுப்பணை கூட கட்டுறேன் அப்படின்னு சொல்றாரு மாண்புமிகு நீர்வள ஆதாரத்துறை அமைச்சர். நான் வந்து நல்லா அழகாக நல்லா கிளியராக நல்லா அந்த பதிவில் போட்டிருந்தேன், தடுப்பணை கட்டுறதெல்லாம் ரொம்ப வேஸ்ட்டுங்க அப்படின்ட்டு. அது யாரும் எடுத்துக்க மாட்டாங்க, அதை வந்து யாருமே நினச்சி பார்க்க மாட்டாங்க போல இருக்குது. நான் போடுற பதிவெல்லாம் போய் எங்கே யாருக்கு போய் சேரப்போகுது, கிளிப்புள்ளிக்கு படித்து சொல்கிறதுன்னுவாங்களே, அது மாதிரி 10 மீட்டர் ஆழம் கொண்ட இடத்துல 4 மீட்ரு ஃபவுண்டேஷன் போட்டு தடுப்பணை கட்டினா தண்ணி பூரா கீழே போயிடும் தான் சொல்லியிருந்தேன். அதுவும் 4 அடி உயரம் தான், அதிகபட்சம் 5 அடி உயரம் தான் தடுப்பணை. நான் இது வந்து 2 வெள்ளம் 3 2 வெள்ளம் வந்துச்சுனாவே இந்த 4 அடி உயரம் வந்து மணல் பூரா வந்து டெபாசிட் ஆகிடும், துருத்துக்கும். அதுக்கப்புறம் அங்கே வேலையே கிடையாது, தண்ணி நிற்கிறதுக்கு வேலை கிடையாது. இதில் ஒரு புத்திசாலி எம்எல்ஏ ஒருத்தர் ஏஞ்சி கேள்வி கேட்குறாரு, தடுப்பணைகள் தூர்வாரப்படுமா? ஏற்கனவே நம்மளுடைய இயற்கை வளத்தை கனிம செல்வங்களை எல்லாம் எங்கேயோ போய்கிட்டு இருக்குது. தடுப்பணை கட்டினா அதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. டய கட்டுங்க, ஆற்று மட்டத்திலேயே அடி கெட்டி பகுதி வரைக்கும் ஒரு செவரை போடுங்க. அங்கங்கே ஒரு 5 கிலோமீட்டரு ஒரு ஒரு செவரு போட்டிங்கன்னா கூட பஞ்சு மாதிரி அங்கங்கே தண்ணி நின்று கிடக்கும் அப்படின்னு எவ்வளோ சொல்கிறேன். டயக் போடுற டயக் வந்து ரொம்ப ஸ்மால் அமௌண்ட் ஆச்சே, இது தடுப்பணைன்றது ஒரு மேஜர் அமௌண்ட்டு. இது வந்து குரோர் கணக்கில் 70 கோடி 50 கோடி அது மாதிரி ஆகும். டயக்குன்றது 1 கோடி 2 கோடி தான் ஆகும். புத்திசாலி எம்எல்ஏ கேட்குறாரு, அதுக்கு அமைச்சரும் விரைவில் தூர் வாரப்படும். ஏற்கனவே தான் மணல் போய்கிட்டு இருக்குது. இதை வந்து இன்னும் வந்து வாருங்க அப்படின்னு இன்னும் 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 வந்து ஏன் விட்டு வைக்கிறீங்க, வாருங்க அப்படின்னு ஒரு அமைச்சர் கேட்குற மாதிரி இருக்கு. அவர் நம்மளோட நீர்வளத்துறை அமைச்சர் வந்து 1000 தடுப்பணை கொண்டாங்க, 1000 தடுப்பணைக்கு நிதி கொடுத்தா கூட கட்டுறதுக்கு ரெடியாக இருக்கிறார். அது எதுக்கோசரம் ரெடியாக இருக்கிறாருன்றதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. அவர் நல்ல பேர் எடுத்துன்னு விரும்புகிறாரு என்னவோ தெரியல. இதெல்லாம் ரொம்ப அதிக விவரமாக இதெல்லாம் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு தான் சொல்லலாம். 1000 தடுப்பணை கட்டி கடலில் ஒரு சொட்டு தண்ணி கூட போகாமல் எல்லாம் ஃபுல்லாக பூரா தண்ணியும் தடுத்து நிறுத்திடலாம்னு நினைக்கிறாங்களா என்னவோ தெரியல. அப்படிதான் நினைக்கிறாங்க போல. 1000 தடுப்பணை கட்டினா நின்று போடுது. தாமிரபரணி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்ட வேண்டும், அந்த ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்ட வேண்டும். அணைக்கட்டு கட்டுங்கப்பா, அணைக்கட்டு கட்டினா 4 ஏரிக்கு தண்ணி திருப்பி விடுறது வசதியா இருக்கும். தடுப்பணைன்றது வெறும் தடுப்பு சுவர் மட்டும்தான். அது வந்து ஆற்று மட்டத்துக்கு மேலே ஒரு 4 அடி உயரம் தான், அதிகபட்சம் 5 அடி உயரம் தான். அதுக்கு மேலே போனால் அது டேம்னு பேர். அது அதுக்கெல்லாம் வந்து சாதாரணமாக டிசைன் பண்ணி சாதாரணமாக கட்டிட முடியாது. அதிகபட்சம் 5 அடிக்கு மேலே தடுப்பணையெல்லாம் கிடையாது. 5 அடியில் போய் அந்த 5 அடி உயரம் மணல் துருக்கிறதுக்கு எத்தனை சீசன் ஆகிடும்? ஒரு 4-5 மழை வந்துச்சுன்னா அது ஃபுல்லாகிடும். அப்புறம் ஒருத்தர் ஒரு எம்எல்ஏ அஞ்சு கேள்வி கேளுங்க, தடுப்பணையில் எப்போ தூர் வாரணுன்ட்டு. அப்புறம் அது தூர் வாரன்ட்டு இப்போ ஏதோ பண்ண வேண்டியதுதான். இதெல்லாம் வந்து நினச்சா ரொம்ப வேதனையாக இருக்குது. இதெல்லாம் சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது, முழுங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி பார்த்துட்டு கம்முன்னு போக வேண்டியதுதான்.
சென்ற பதிவுகளில் நான் போட்டிருந்தேன், ஏரி கரையெல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப மோசமாக இருக்குது, எல்லா மதகுகளும் ஓட்ட உடைச்சலாக இருக்குது, இதுக்கு நிதி கொடுங்க, இதுக்கு அரசாங்கத்தில் நிதி கொடுத்தா இதுக்கு முதல்ல இதை கட்டுங்க. அணை கட்டினாலும் அணையிலுடைய நீரை ஏரியில் கொண்டு போய் ரப்பினாலும் ஓட்ட பானையில் தண்ணி கொண்டு போய் ஊற்றி என்ன பண்ணுறது? பானை நல்லா இருந்தால் தானே தண்ணி இருக்கும். அதனால் பானையை முதல்ல சரி பண்ணுங்க, ஏரியை முதல்ல சரி பண்ணுங்க. சின்ன சின்ன ஏரி, பெரிய பெரிய ஏரி, பல ஆயிரக்கணக்கான ஏரிகள் தமிழ்நாட்டில் இருக்குது. அது எல்லா ஏரிகளையும் வந்து சொட்டு தண்ணி வெளியே போகாமல் சரி பண்ணுங்க. ஏரி பாசனத்தை நல்லா முன்னேற்றம் கொண்டு வாங்க. ஏரி பாசனத்தில் 40 வருஷமாக நான் வந்து நீர்வள ஆதாரத்துறையில் இருந்ததுனால எவ்வளோ அனுபவங்கள்லாம் நான் சொல்கிறேன். என்ன செய்யறது, யார் நம்ம சொல்கிறத கேட்பாங்க, பைத்தியக்காரங்க சொல்கிறான் அப்படின்னு தான் நினைப்பாங்க.